நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு கடந்த ஆண்டு திருமணம் பண்ணி வச்சிருந்தார். எப்பொழுதும் எல்லா அப்பாக்களுக்கும் வரக்கூடிய ஆசை தான் அவருக்கு வந்திருக்கு. நல்லா படிக்க வச்சாச்சு, ஒரு பொறுப்பை கொடுத்தாச்சு. அடுத்ததாக நம்மளுக்கு அப்புறம் யார் நம்மளுடைய மகனை பார்த்துக்க போகிறாங்க அப்படின்ற கேள்வி அவருக்குள்ளே எழும்பொழுது, சரி நம்ம திருமணம் பண்ணி வச்சிடலான்னு. அப்போ கூட பணத்திற்காக இப்படியெல்லாம் கூடவா செய்வாங்கன்னு அக்ஷயாவை நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஆனால் அக்ஷயா, எல்லாரும் தப்பாக நினைக்காதீங்க, எல்லாரும் தப்பாக பேசாதீங்க, எனக்கு தனுஷை சிறு வயதுலேருந்து தெரியும், நாங்கள் பழகுனதுக்கு அப்புறமாக தான் எங்கள் வீட்டில் திருமண பேச்சு ஆரம்பித்தாங்க, நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி அதற்கப்புறமாக ஒரு வழியாக விமர்சனங்களை எல்லாம் ஒரு சின்ன வந்து பார்த்திங்கன்னா தூசி போல் தட்டி விட்டுட்டு எல்லாருமே தனுஷ் அவர்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுல கவனமாக இருந்தாங்க. திருமணமும் முடிஞ்சாச்சு, 3 மாதங்கள் ஆயிடுச்சு. இப்போ தனுஷ் அவர்கள் கட்டிலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ ஆல்பத்தை பார்த்துட்டு மிகவும் கண் கலங்கியிருக்காங்களா அக்ஷயா. என்னது அப்படின்னு பார்த்தா அக்ஷயாவிடம் பேசினது, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடந்தது, பிறகு அவங்க வெளியில் போகிறது வர்றது சாப்பிட்றது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். சிங்கப்பூரில் கூட கடந்த February 14 அன்னைக்கு கேக் வெட்டி காதலர் தினத்தை கொண்டாடி இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, தான் வந்து தன்னுடைய கணவர் கூட இருந்த அந்த ரொம்பவே வந்து ப்ரீசியஸான மூமெண்ட் எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து அதை ஆல்பமாக வச்சுருந்துருக்கிறாராம் தனுஷ் அவர்கள். இதை பார்த்த அக்ஷயா அவர்கள் என்னடா இது இப்படியெல்லாம் கூட அவர் பண்ணிட்டாரே அப்படின்னு ரொம்ப வந்து நெகிழ்ந்து போயிட்டாங்களாம். உண்மையாகவே நீங்கள் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி கண் கலங்கி பேசியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு தேடின துணை சரிதான் அப்படின்ற மாதிரியும், தான் வந்து இத்தனை விமர்சனங்களை தாண்டி உங்களை திருமணம் பண்ணது ரொம்பவே பொய்யா போயிடாது அப்படின்ற மாதிரி அக்ஷயாவும் இப்போ நெகிழ்ந்து போயிருக்காங்க. அதே போல் தன்னுடைய அப்பா அம்மாவை அந்த ஃபோட்டோவில் பார்த்துருக்குறாங்க. அப்போ என்னம்மா உனக்கு ஞாபகம் வந்துச்சான்னு கேட்டப்போ, அப்பா அம்மா இல்லை அப்படின்ற குறைய நீங்கள் தான் தீர்த்து வச்சுட்டீங்க, அந்த அளவுக்கு நீங்களும் மாமாவும் எனக்கு அன்பு கொடுத்துருக்குறீங்க. இத்தனை வருடங்கள் 20 வருடங்களுக்கு மேலே அப்பா அம்மா கூட இருந்துட்டேன், ஆனால் அவங்கள மறக்கக்கூடிய அளவுக்கு அன்பை கொட்டியிருக்கிறீங்க. அதனால் நிச்சயமாக நீங்கள் எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய அளவில் பொக்கிஷம் தான் அக்ஷயா தன்னுடைய மாமனார் மாமியாரை பற்றியும் பேசியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இப்போ அவங்க சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. அடுத்து இப்போ ஜப்பான்லேருந்து அமெரிக்கா வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு மாத காலத்தில் அவங்களுடைய அப்பா அம்மாவை போய் பார்க்கவும் போகிறாங்க. அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நெப்போலியன் அவர்கள் செய்துட்டும் வந்துட்டுருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.